இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், Jio Phone use பண்ணி ஒரு சூப்பரான projector வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இதோட பிக்சர் குவாலிட்டியாக இருக்கட்டும், வீடியோ குவாலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரியல் projector மாதிரியே இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
நம்ம இது செய்கிறதுக்கு வந்து Jio Phone தான் யூஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். Jio Phone மட்டும் இல்லை, நம்ம வந்து வீடியோ வந்து ப்ளே ஆகிற மாதிரி எந்த ஃபோன் இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டில் அம்மாக்காக வாங்கி தந்தது. இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து அம்மா வந்து வேறு ஃபோனை வந்து வாங்கி தந்ததுனால இது யூஸ் பண்ணாதனால இதை வந்து ப்ராஜெக்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்ரூ வேணால் வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்க்ரூவையுமே வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடணும். அப்படின்னா தான் அதை ஓப்பன் பண்ண முடியும். அதுக்கடுத்து பேட்டரியை வந்து எடுத்து அதுலேயும் ரெண்டு ஸ்க்ரூ வந்து பின்னாடி வந்து தந்திருப்பாங்க. அதை ரிமூவ் பண்ணதுக்கடுத்து மேலே வந்து டாப் வந்துடும். அதுக்கடுத்து இந்த இதையுமே வந்து லைட்டாக நம்பி விட்டோம் அப்படின்னா வந்துடுங்க. இதை வந்து எடுக்கும் போது கொஞ்சம் பார்த்து வந்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்ததுக்கு அடுத்து மேலே வந்து டிஸ்பிளே இருக்குது பார்த்தீங்களா, டிஸ்பிளே வந்து கலட்டணுங்க. அதுக்கு சுற்றி வந்து கம் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து அதை கலட்டுறது வந்து ஏதாவது ஒரு சின்ன டூலை வச்சு நம்பி விட்டீங்க அப்படின்னா மெதுவாக வந்து வந்துடும். மேலேயே நம்பி விடுங்க, கீழே மட்டும் நம்பி விட்றாதீங்க. எதுக்காகனா அங்கே வந்து டிஸ்பிளேக்குரிய வயரை வந்து ஜாயிண்ட் வந்து பண்ணியிருப்பாங்க, சால்ட்ரிங் வந்து பண்ணியிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் அதை மட்டும் பார்த்து வந்து இந்த மாதிரி எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டதுக்கு அடுத்து மேலே மெட்டலு, அதுக்கடுத்து அந்த ஒரு மாதிரி ஃப்ரேம் மாதிரி தந்திருப்பாங்க, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி விட்ருங்க. ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய லேயர்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து பேக் லைட்டாக இருக்கும், அந்த ஒரு ஸ்லைடு மாதிரி இருக்கும், அதுதான் பேக் லைட்டு. அது போக நிறைய ஃபிலிம் மாதிரி டைப் தந்திருப்பாங்க. ஒவ்வொன்று வந்து ஒவ்வொரு இதுக்காக இருக்குங்க. அதில் வந்து எல்லாத்தையும் எடுத்து விட்றணும். கடைசியாக ஒரே ஒரு ஃபிலிம் மட்டும் இருக்கும், அதை மட்டும் விட்ருங்க. அதான் வந்து பிக்சருக்கு வந்து உள்ள இது. அதை எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு கலரே தெரியாமல் ஆயிரும். அதனால் மீதி எல்லாத்தையும் வந்து எடுத்து வந்து ரிமூவ் பண்ணி விட்ருங்கங்க. அவ்வளோதான். இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்காக கொஞ்சம் இருட்டான பிளேஸுக்கு வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்திருக்கா. இதில் வந்து அந்த பேக் லைட்டை மட்டும் எடுத்தீங்க, அந்த பேக் லைட்டை வந்து அப்படியே வந்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டு பாருங்களேன், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குங்க, அந்த மாதிரி இருக்கும். அதுதான் இதில் வந்து ஒரு மேலே வந்து இன்னொரு ஃப்ரேம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த ஃப்ரேமை எடுத்தீங்க அப்படின்னா இப்போ காட்டுறேன், ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குங்க. அது வந்து நம்ம லைட் சோர்ஸ் எது கொடுத்தாலும் வந்து அந்த கலரை வந்து எடுத்து காட்டாது. அதனால வந்து அதை வந்து வச்சிடணும். அதனால வந்து அந்த ஃபிலிமை மட்டும் மேலே வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்ருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். சரி ஓகே, இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து பெரிய ஃபோனில் கூட ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து லைட்டை வந்து அந்த இதில் ஃபோக்கஸாக வந்து அதில் அடிக்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பெரிய லைட்டாக எல்இடி வந்து எடுத்துக்கோங்க. அது மேலே வந்து கலட்டி விட்டோம் அப்படின்னா இது வந்து நல்ல பிரைட்னஸ் வந்து ஹெவியாக இருக்குங்க. அதனால் அதுக்கடுத்து ஒரு அட்டையை வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து வெட்டி சுற்றி வந்து வைக்க போகிறோம். எதுக்காக அப்படின்னா அந்த ஃபோக்கஸ் வந்து அது கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்காக. அது போக அலுமினியம் ஃபாயில் பேப்பரையுமே நான் வந்து இந்த மாதிரி வெட்டி விட போகிறேன். வெட்டி விட்டு அட்டையில் வந்து சுற்றி வந்து ஒட்ட போகிறோம். எதுக்காக அப்படின்னா அந்த வந்து ஃபோக்கஸ்க்காக அந்த மாதிரி சுற்றி வந்து ஒட்டி விட்டுறேங்க.
ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி இதே மாதிரி ஒரு நாலு அட்டை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து அந்த மொபைல் டிஸ்பிளே இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி அளவில் கரெக்டாக இருக்கிற மாதிரி தான். அதுக்கடுத்து சைடு வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுடுறேன். நீங்கள் உங்களுக்கு டிஸ்பிளே எவ்வளோ பெருசாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து ஒட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து லைட்டில் வந்து ஃபிட் பண்ணணும். ஃபிட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த இது ரெடி ஆயிரும். இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காகனா இது கரெக்டாக இருந்தால் தான் இருக்கும், வெளியே வந்து வெளிச்சம் போகக்கூடாது. இப்போ சுற்றி வந்து நம்ம வந்து ஒட்டி விட்டாச்சு. க்ளூ அப்ளை பண்ணி தான் எல்லாமே நான் ஒட்டுறேன். அவ்வளோதான். இந்த இதை வந்து ஒட்டி விட்ருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு செட்டப் ரெடி ஆயிடுச்சு. இதை லைட்டை வந்து போட்டோம் அப்படின்னா பாருங்களேன் எவ்வளோ பிரைட்னஸ் ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் நம்மளுக்கு ப்ரொஜெக்டருக்கு வந்து ஹெவியாக வந்து இருக்க போதுங்க. கரெக்டாக வந்து இருக்குது, நல்லா பிரைட்னஸ் நல்லாவே இருக்குங்க. அதுக்கடுத்து நான் வந்து இதுக்கு என்ன லென்ஸ் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, அதை நம்ம நார்மலாக லென்ஸ் வந்து ஜூம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, கான்வெக்ஸ், அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து நார்மலாக வந்து கடைகளில் கேட்டிங்கனாலே கிடைக்கும். இல்லைன்னா ஒரு லென்ஸ் வாங்கி அதை வந்து எடுத்து விட்ருங்க. இதை மட்டும் எடுத்துக்கோங்க தனியாக. நான் அமேசான்லேருந்து இது தனியாக வந்து வாங்கினேங்க. லிங்க் வேணால் நான் டிஸ்பிளேயில் வந்து தரேன். அதுக்கடுத்து இதை வந்து செட்டப் வந்து ஒரு கார்ட்போர்டில் தான் வந்து வச்சுருக்கேன். சுற்றி வந்து கொஞ்சம் பிளாக் பெயிண்ட் அடிச்சு விட்ருந்தேன். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு மொபைல் டிஸ்பிளே வந்து எப்படி வந்து வைக்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு மெமரி கார்டை வந்து இதில் வந்து போட்டு விட்டுக்கிறேன். எதுக்காகனா இதில் தான் கொஞ்சம் மீடியாஸ்னால் இருக்குது, அதை வந்து ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து பேட்டரியை வந்து போட்டுக்கலாம். சார்ஜ் ஏற்றணும் அப்படின்னா சைட் ஆப்பில் இருந்து சார்ஜும் ஏற்றிக்கலாங்க. இந்த டிஸ்பிளே மட்டும் தனியாக வருதா அதை வந்து எடுத்து விட்டு அப்படியே அந்த அட்டையை வந்து இந்த மாதிரி வச்சு அதில் வந்து ஒட்ட போகிறோங்க. நான் கார்ட்போர்டில் அந்த மாதிரி உள்ளக்க இருக்கிற மாதிரி செட் பண்ணிட்டேன் லைட்டு, ஏன்னா ஆடாமல் இருக்கிறதுக்காக. அவ்வளோதாங்க. வச்சு விட்டுட்டு சுற்றி லைட்டாக டேப்பை வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக உள்ள டேப் வந்து யூஸ் பண்ணி சைடு மட்டும் ஒட்டிடுங்க. அவ்வளோதான். இது லைட் வெயிட்னாலும் ஆடாதுங்க, கரெக்டாக வந்து செட் ஆகிக்கிறோம். அவ்வளோதாங்க, இது முடிஞ்சிருச்சு. லைட்டாக க்ளூ கூட வந்து அந்த ஃபோனுக்கு வந்து ஆடாமல் இருக்கிறதுக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து லென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லென்ஸை வந்து இந்த மாதிரி வந்து செட் பண்ணணுங்க. எதுக்கான அட்ஜஸ்ட் பண்ணணும் கண்டிப்பாக. அப்படி பண்ணலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஜூம் ஆகுறது வந்து சில நேரம் பிளர்ராக கூட இருக்கும். அட்ஜஸ்ட் வந்து பண்ணுற மாதிரி தான் நீங்கள் ரெடி பண்ணணும். நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணால் கரெக்டாக அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால் இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு projector. இதை வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். நான் வீட்டுக்குள்ளே வச்சு தான் செக் பண்ண போகிறேன், ஏன்னா கொஞ்சம் இருட்டான பிளேஸாக வேணும். இப்போ ஆன் பண்ணியாச்சுங்க. ஜியோ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஆன் ஆயிடுச்சு. அந்த பட்டன் லைட்டு வந்து கொஞ்சம் நேரத்தில் ஆஃப் ஆயிரும், அதனால பிரச்சனை இல்லை அதுக்கு. இப்போ ஆன் ஆயிடுச்சுங்க. அதுக்கடுத்து மீடியா வந்து ப்ளே பண்ண போகிறோம். அதுக்காக வந்து செட்டப் வந்து பண்ண போகிறேன். இது வந்து பட்டன் வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன் சிம்பிளாக. இதுக்கு வந்து நம்ம காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அந்த வயர் கனெக்ஷனாக எடுத்து மேலே வந்து சின்ன சின்ன பட்டன் வச்சு அது பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அது மொபைல் கடையில் தந்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா சால்ட்ரிங்னா அது மைன்யூட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரியே நம்ம எடுத்து விட்டுறலாங்க. இப்போ வந்து ஒரு மீடியா ப்ளே பண்ணிட்டேன். அப்துல் கலாம் ஐயா அவங்களோட வீடியோ தான் வந்து ப்ளே பண்ணியிருக்கேங்க.
இதுக்கு வந்து ஆடியோ வந்து நான் வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கரோட கனெக்ட் பண்ணிட்டேன் இதை. ஸோ நல்ல சவுண்டு வந்து இருக்கும். ஆனால் ஆடியோ வந்து ப்ளே பண்ணுறதா காமிக்க முடியாது, எதுக்கானாலும் காப்பிரைட் வந்துடும். அதனால் சரி, இப்போ ப்ளே பண்ணியாச்சா. பின்னாடி லைட்டை போட்டோன்னே பாருங்கள், அந்த வீடியோவே தெரியாது, அந்தளவுக்கு பிரைட்னஸாக இருக்கும். இப்போ பாருங்களேன், அந்த எவ்வளோ பிரைட்னஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி மட்டும் பாருங்கள். அவ்வளோதாங்க. லைட்டை ஆஃப் பண்ணதுக்கடுத்து லென்ஸை வந்து இந்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான projector வந்துருங்க. லென்ஸை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி எந்த இதில் வைக்காமலும் கரெக்டாக இருக்கோ அந்த மாதிரி வச்சுருங்க. இந்த வீடியோவுக்கு கரெக்டாக இந்த இடத்துல வச்சுட்டேன். அதுக்கடுத்து ஃபுல் ஸ்க்ரீனை வச்சுட்டேன். ஃபுல் ஸ்க்ரீன் அவங்க தலைகீழ இருக்கணும். அப்போனா தான் இங்கே வந்து லென்ஸில் வந்து வந்து இங்கே வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே தெரியுமில்ல, நேராக தெரியுங்க. அவ்வளோதாங்க. அது மட்டும் இருக்கிற மாதிரி கரெக்டாக இருக்கிற மாதிரி நான் செட் பண்ணி விட்டுட்டேன். வீடியோ வந்து ஃபஸ்ட்டு இருந்து ஓடுற மாதிரி. இப்போ வந்து எப்படி ஸ்க்ரீன் தெரியுதுன்னு மட்டும் பாருங்களேன். அப்படியே சூப்பராக வந்து தெரியுங்க. இது வந்து ரியலாக நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். எனக்கு அவ்வளோ சூப்பராக தெரிஞ்சிங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக projector வந்து இந்த மொபைலில் வந்து யூஸ் பண்ணி பண்ணுவோம்ல, அதுனா ரொம்ப பிளர்ராக இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை, பிக்சர் குவாலிட்டினா சூப்பராக இருந்துச்சு. இன்னும் பெரிய ஃபோனில் வந்து பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எனக்கே ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்னும் ஒயிட் கலர் பேக்ரவுண்டாக வந்து இருந்துச்சு அப்படின்னா இன்னும் தெளிவாக இருக்கும். இதுவே நல்லா தெளிவாக இருந்துச்சுங்க. அது வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கும் போது உங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஜியோ ஃபோன் வந்து அதை வச்சே நம்ம வந்து projector ஒரு சூப்பரான ஹை இதில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியாச்சு. இதில் வந்து வேறு வீடியோ ஏதாவது ப்ளே பண்ணாலும் பண்ணிக்கலாங்க. நான் வந்து வேறு வீடியோ வந்து ப்ளே பண்ணி பார்க்குறேன். ப்ரொஜெக்டரோட டைப்பே இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன அந்த ஃபோனோட இதை வந்து பண்ணும் போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். அதுக்கடுத்து ஒரு வீடியோ வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணி பார்த்தேங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க வீடியோ, அவ்வளோ சூப்பராக கிளாரிட்டியாக இருந்துச்சு. இன்னும் ஹை குவாலிட்டியில் வீடியோ போட்டோம்னா இன்னும் தெளிவு பயங்கரமாக இருக்குங்க. இது வந்து ஜியோ ஃபோனில் வந்து நான் ரொம்ப கம்மியான எம்பியில் தான் இது ப்ளே பண்ண முடிஞ்சிச்சின்னு சொல்லிட்டு அதை தாங்க போட்டேன். சில சில வீடியோ வந்து ப்ளே பண்ணேன், நல்லா தான் இருந்துச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. அதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே இருந்திருக்கும். அந்த குவாலிட்டினா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஃபோனை நடுவில் வச்சு ஒரு projector வந்து பண்ணியிருப்போம், அந்த மாதிரி இருக்காது. இது இது வந்து அந்த குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக வந்து இருக்குங்க. அந்த வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து டச் ஃபோனில் வந்து projector வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் அது பெரிய ஸ்க்ரீனாக இருக்கனால இன்னும் பார்த்திங்கன்னா பெரியதாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெக்ட் ஆகும். அதுவும் குவாலிட்டி வந்து இன்னும் நல்லா இருக்கும். இதுவுமே வந்து சூப்பராக இருக்குது. ஜியோ ஃபோனை வந்து அப்படியே வந்து மாற்றியாச்சுங்க. இதில் வந்து எதுனாலும் நம்ம வந்து போட்டு வந்து அப்படியே வந்து ப்ளூடூத்தோட கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஸ்பீக்கரும் வந்து கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுது. ஸோ அதனால் வந்து நல்லா வந்து ஒரு இதில் வந்து ஒரு படம் பார்க்குறதுக்கு எதுனாலும் வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரொஜெக்டராக இருக்குங்க. ஒரு கம்மியான செலவில் ஒரு ப்ரொஜெக்டரே நம்ம வந்து பண்ணிடலாம். அது ப்ராஜெக்டாக பண்ணால் கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்ச ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.